வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், நான் என்னோட ரொட்டீன் ஒர்க் தான் இந்த வீடியோ. அதாவது ரொட்டீன் ஒர்க்குன்னா வீட்டு வேலை கிடையாது. நான் வந்து வெளியில் போய் என்ன வேலை பார்க்குறேன்றது தான் இந்த வீடியோவில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு போயிருந்தேன். சரி, அதை தான் வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி நான் வீடியோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இப்போ கரண்ட் பில்லு கட்டுறதுக்காக கவுண்டரில் நிற்கிறேன். கரண்ட் பில்லு கட்டிட்டு தான் சரி இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ வெளியில் வந்து வெளியோட வியூ காமிக்கிறேன்னு பாருங்கள். இந்த EB office எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்குது. ஈஞ்சம்பாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த சிக்னலோட காமிக்கிறேன்னு பாருங்கள். பாருங்கள், அங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது இது பில்லு கட்டுற கவுண்டர். கீழே வந்து வேலை செய்கிற அந்த EB office இருக்குது. ஆனால் நம்ம காசு கட்டுறதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதை தான் கட்டிட்டு அங்கேருந்து தான் சரி நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். நம்ம இந்த வீடியோ நான் ஆல்ரெடி முன்னாடி கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஷார்ட் மாதிரி போட்டிருப்பேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே நல்லா இருக்கும் மேலே பார்க்கும்போது. அதனால தான் நான் அந்த இயற்கை காட்சிகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, அதான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். நிறைய வேப்ப மரங்க அந்த இடத்துல இருந்தாலே அப்படி ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் உண்மையாகவே EB office எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். படிகள் எல்லாம் காலையில் வந்து பெருக்கி தொடச்சதெல்லாம் பண்ணிடுவாங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற வழியாக நம்ம படியில் ஏறி போகணும். உண்மையாக அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே, நல்லா சுத்தமாக இருக்கும். ஆனால் கூட்டமும் இருக்காது. நம்ம போனோன்னா கட்டிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் பனையூர் சைட்ல இதெல்லாம் வந்து கட்டுவாங்க. கூட்டமே இருக்காது. காலையில் 10 மணிக்கு தான் நான் போய் கட்டிட்டு வந்தேன். உண்மையாக அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, EB office கட்டிட்டு இப்போ நான் கீழே இறங்கி வந்துட்டு இருக்கேன். கீழே இறங்கினா வெளியில் வரேன் பாருங்க. அந்த கீழே சொன்னால அதான் அந்த ஆஃபீஸு. இப்போ நம்ம கரண்ட் வேணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆஃபீஸ் தான் அது. மேலே தான் கட்டுறது வந்து. இப்போ இதால் வந்து நான் எங்கே போகிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த ரோட்டால நேராக போனோம்னு சொன்னால் குப்பை நம்ம பீச்சுக்கு போகலாம். நான் ஆல்ரெடி பீச்சுக்கு போகிற வீடியோலாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த பீச்சுக்கு போகிற ரூட்டு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் போனால் பீச்சுக்கு போகல, பீச்சுக்கு போகிறது தான் சரி. அதில் நான் போயிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் உங்களுக்கு அந்த இடத்த காமிக்கலாம்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக இது பீச்சுக்கு போகிற ரூட்டு தான். இப்போ இப்படி நேராக போகிறது. நம்ம வந்து திரும்பி வரணும், இந்த சைடு நேராக வரணும். அப்போ தான் நம்மளோட வீட்டுக்கு வர முடியும். பாருங்க, நான் காமிக்கிறேன்னு பாருங்க. இங்கே வந்து ஸ்கூல் நடக்கும், கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ப்ளே ஸ்கூல் நடக்கும். பெரிய ஸ்கூல் வந்து அட்வான்டேஜ் ஸ்கூல் வந்து அங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து சின்ன பசங்களுக்காக அந்த ஸ்கூல் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது இங்கே வந்து இந்த வயசானவங்க, ரொம்ப வீட்டில் ஆளுங்க இல்லாதவங்க, வயசானவங்க வந்து இங்கே தங்கி இருப்பாங்க. அந்த ஆஃபீஸ் தான் நாங்கள். உங்களால யாராவது முடிஞ்ச நீங்கள் சாப்பாடு ஏதாவது உதவி பண்ணண்டா கூட கொண்டு வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாங்கிப்பாங்க. இப்போ நான் நேராக வரதான் சிக்னல், ஈஞ்சம்பாக்கம் சிக்னல். ஈஞ்சம்பாக்கம் சிக்னல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் வரும் EB office. பார்த்தீங்கன்னா சொல்லிச்சுன்னா உங்களுக்கே தெரியும் EB office தான் இது. இதுலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் போச்சோம்னா நம்ம ஈஞ்சம்பாக்கம் சிக்னல் வந்துடும் பாருங்க. இதுதான் மீன் மார்க்கெட், ஈஞ்சம்பாக்கம் மீன் மார்க்கெட். நான் சண்டே மீன் மார்க்கெட் போகும்போது நான் உங்களுக்கு ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டோட வீடியோ எடுத்து போகிறேன்னு பாருங்க. ஈஞ்சம்பாக்கத்தில் இதுதான் மீன் மார்க்கெட். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த ரோட்டு ஃபுல்லாகவே நம்ம பீச்சுக்கு போகிற ரோட்டு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேராக பேக் சைட் போனால் ஃபுல்லாக பீச்சுக்கு போகிற ரோடு தான். மெயின் ரோடு தான் ஈஸியாக ரோடு, அதாவது பாண்டிச்சேரி போகிற ரூட்டு தான் இந்த ரோடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் மீன் மார்க்கெட்டெல்லாம் தாண்டி நான் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்பவே முக்கியம். அதனால என்னோட வீடியோவை தொடர்ந்து ஆதரித்து எனக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் நான் இன்னொரு தரம் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நான் நன்றி சொல்லி உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவில் நான் எடுத்து போடுவேன்னு சொல்லி இது பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுதான் அந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னல் நான் சொன்னேன். இந்த சைடு நேராக போனால் திருவான்மியூர் போகிறது, அந்த சைடு கிராஸ் பண்ணி போகிறது, நேராக போனோம்னு சொன்னால் திருவான்மியூர் போகிறது. இந்த சைடில் வந்து ஈஸியாக போகிற ரோடு. நான் வந்து இங்கேருந்து நேராக போகணும், கிராஸ் பண்ணி நேராக சிக்னல் கிராஸ் பண்ணி நான் நேராக போகணும். அதனால் நான் வந்து பாருங்க, நல்லா பாண்டிச்சேரி பஸ் போகுது அந்த பக்கம். அது ஆக்சுவலாக பாண்டிச்சேரி திருவான்மியூர் போகுது. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.